நம்ம வந்து இப்போ நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய் ஊறுகாய் போட போகிறோம். அதுக்கு வந்து நான் நல்லா ஒரு கிலோ நெல்லிக்காய் வாங்கியிருக்கிறேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு வச்சுருக்கிறேன். கழுவிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டு நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். வந்து அந்த நெல்லிக்காயெல்லாம் நல்லா கழுவிட்டு ஒன்று ஒன்றா வந்து கத்தியை வச்சு நம்ம வந்து இது மாதிரி வேக வைக்காமல் பச்சையாகவே நம்ம இது மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கிறோம். நல்லா கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து நல்ல ஷார்ப்பான அந்த இந்த மாதிரி சின்ன கத்தியாக வச்சுக்கிறணும். சின்ன கத்தியை வச்சுட்டு நம்ம இது பண்ணும்போது நல்லா நெம்பும் போது கரெக்டாக வந்துடும். இதை எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி இல்லாமல் கொஞ்சம் நேரம் நல்லா அப்படியே வச்சுட்டு இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் கடுகு எடுத்து நம்ம பவுடர் ஆக்கிட்டு வந்துடுவோம். இந்த இதை வந்து ரொம்ப நம்ம ட்ரையாக இது வந்து ரொம்ப நாளைக்கு வர்ற மாதிரி ரொம்ப நாளைக்கு வரும் இது. இதில் வந்து நல்ல ஒரு பெரிய ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இது வேணுங்கிற அளவுக்கு வீட்டில் அரைச்ச தனி மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இல்லை கொஞ்சம் அழகாக வந்து கொஞ்சம் சிவப்பாக வரணுங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி போட்டுக்கிட்டேன். பாருங்கள், இதில் வந்து வேணுங்கிற அளவுக்கு உப்பு உப்பு வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது ஒரு கிலோ. நான் வந்து இதில் வந்து ஒரு ஐம்பது கிராம் உப்பு போட்டிருக்கேன். நம்ம நிறைய வேணுங்கிற அளவுக்கு நம்ம நம்மள எவ்வளவு பெருங்காயம் போடுறோமோ அந்த அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் பெருங்காயம் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம வெந்தயத்தையும் அதில் வெந்தயத்தையும் கடுகையும் மட்டும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் நான் வறுத்துட்டு வந்துடுறேன். வறுத்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சி அந்த பவுடர் இதில் போடணும். இந்த இதில் நம்ம வந்து கடுகு பொடியும் வெந்தய பொடியும் அதில் நம்ம அரைச்சி அதில் கலந்துட வேண்டியதுதான். இது வந்து எந்த ஒரு இதுவுமே இருக்காது. தண்ணி தண்ணி பசையுமே கொஞ்சம் கூட இல்லை பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இதை நல்லா கிளறிடுவோம். இது வந்து கெடவே கெடாது. வெளியில் வச்சுருந்தா கூட இது இது நல்லா இருக்கும். அப்படியே தண்ணி இல்லாமல் இருக்கணும். பெரும்பாலும் வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து சீக்கிரம் கெட்டுரும். இது வந்து கெடாது. நம்ம தண்ணி பசை இல்லாமல் வச்சுருக்கோம் பாருங்களேன். கொஞ்சம் நல்லா க்ளீன் நல்லா கொட்டையை விட்டு எடுத்துட்டு கொஞ்சம் காற்றுல நம்ம ஆற வச்சுட்டோம்னாலும் சரி, கொஞ்சம் வெயிலில் கூட வைக்கலாம். நான் வெயிலில் வைக்கல, கொஞ்சம் நேரம் வச்சாலே அது ட்ரை ஆயிரும். அவ்வளோதான். இதெல்லாம் ஒன்றா கலந்தாச்சு பாருங்க. இந்த இதில் வந்து நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிடணும். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கிளறிடணும். கிளறிட்டு ஒரு பாட்டில் எடுத்து நம்ம வச்சுட்டோம்னா சரி, ரொம்ப சூப்பராக இருக்கும். கெடாது, ஒரு வருஷத்துக்குனாலும் அப்படியே இருக்கும்.
இது ஒன்றா கலந்துருவோம். ஒன்றா நல்லா எண்ணெய் எல்லாத்துக்கும் படுற மாதிரிக்கு நான் ஒரு இரநூறு எண்ணெயில் ஒரு நூற்றம்பது எண்ணெய் இதில் ஊற்றிட்டேன். இது முழு நெல்லிக்காவை கூட போட்டு வைக்கலாம். அது ரொம்ப நாள் ஆகும் ஊறுறதுக்கு. இது கொஞ்சம் சீக்கிரம் ஊறிடும். பாருங்க, மொத்தமாக நல்லா கலக்கிடணும் எல்லாத்தையும். உப்பு போட்டு நல்லா கலக்கியாச்சு. இதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் எடுத்து நம்ம வச்சுக்கிடுவோம். இதை நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா சரி. அப்படி இன்னும் ரெண்டு நாள் சென்று பார்த்தாலும் கொஞ்சம் அந்த அளவு வந்து கம்மியாயிரும். இந்த பாட்டிலில் நம்ம எல்லாத்தையும் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கிறோம். பாருங்க, இப்போ இந்த பாட்டில் நிறைய எடுத்து வச்சாச்சு. நம்ம கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, அந்த எண்ணெயை இது மேலே ஊற்றிடுவோம். இந்த ஆயில் வந்து இது மேலே ஊற்றி வச்சுக்குவோம். இந்த பாட்டில் அப்படியே இருக்கட்டும். இந்த ரெண்டு மணி நேரம் ஆனோடனே இது நல்லா குறைஞ்சி பாதியாக வந்துடும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அது ஒரு ஒன் இயர் ஆனாலும் கெடாது இந்த இந்த இது. என்ன நம்ம தண்ணியே கொஞ்சம் கூட போடலை, நம்ம தண்ணியில் வேக வைக்கவும் இல்லை. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you, bye.